அனைவருக்கும் வணக்கம். பழனி அப்படின்னு சொன்னாவே முருகப்பெருமானுடைய அந்த மூன்றாம் படை வீடான பழனியில் போய் வழிபாடு செய்கிறது நம்ம எல்லோருக்கும் வழக்கம். ஆனால் இப்போது கணக்கன்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கன்பட்டி சித்தருடைய அந்த இடம், அந்த கோவிலானது ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகனுடைய 6 படை வீடுகளில் இந்த பழனிமலை ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஊருக்கு, இந்த கோவிலுக்கு அருகிலேயே கணக்கன்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தருடைய ஜீவ சமாதிக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது நிறைய அற்புதங்கள் நடக்குது, ஆச்சரியங்களை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் கணக்கன்பட்டி அந்த ஜீவ சமாதியை சுற்றி நாங்கள் அவரை நேரில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய பக்தர்கள் சொல்கிறாங்க. எல்லோராலும் பார்க்க முடியாதுங்க, ஒவ்வொருவரால் உணரக்கூடிய ஒரு சக்தி தான் கணக்கன்பட்டியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் வந்து நேரில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ காட்சி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கணக்கன்பட்டி அவரை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோ காட்சி மட்டும் இல்லாமல் அவர் நிகழ்த்திய அற்புதங்கள், இந்த இடம் சரியாக எங்கே அமைந்திருக்கு, இங்கே வந்து வழிபட்டால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை பார்க்கும்போதே தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கணக்கன்பட்டிக்கு போயிருக்கீங்க, அங்கே போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எனக்கு அங்கே போகிறதுக்கான நேரம் அமையலை அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக போகிறதுக்கான நேரம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்குமோ, எதிர்மறையாக யாராவது செய்திருப்பாங்களோ, நம்ம வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் ஒரே சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, அந்த மாதிரிலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது கணக்கன்பட்டியாரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோ காட்சியை நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடியோ காட்சியில் கணக்கன்பட்டி சித்தர் நேரில் தோன்றினார் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வீடியோ காட்சியில் பார்க்குறோம். அதாவது மூட்டை சாமிகள் தான் இப்படி பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்சி, இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாக போனது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நாம் போய் அங்கே வழிபாடு செய்யும்போது கூட கணக்கன்பட்டி சித்தரை நாம் மனதார நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவரை பார்க்க முடியும். கண்டிப்பாக அவரை பார்க்க முடியல அப்படின்னா கூட அவரை உணர முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் சொல்கிறாங்க.
இந்த வீடியோ காட்சியை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் கணக்கம்பட்டிக்கு போனப்ப இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கும் வந்திருக்கா? அதே போல் நீங்கள் அங்கே பார்த்த ஏதாவது அதிசயங்கள் இருக்கா? அதாவது உங்கள் கூட வந்தவங்க எனக்கு இது நடந்திருக்கு அது நடந்திருக்கு அப்படின்னு. முக்கியமாக திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி போய் வேண்டுறவங்களுக்கு நிச்சயமாக அடுத்த மாதமே திருமண முடிவு ஆகிறதாகட்டும், குழந்தை பேர் கிடைக்கிறதாகட்டும், அவங்களுக்கு ஏதாவது பெரிய கஷ்டத்தில் இருக்கும்போது அங்கே போய் வழிபட்டு கூட அதிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அதனால தான் இருக்க இருக்க ஏராளமான பக்தர்கள் அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க. குறிப்பிட்டு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கணக்கன்பட்டி சித்தரை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் வந்து அங்கே வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி அங்கு ஒரு நாள் இரவு முழுவதும் தங்கி இருந்து கூட அவரை வழிபட்டுட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த கணக்கன்பட்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, pazhani murugan திருக்கோவில் அருகில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிராமம் தாங்க கணக்கன்பட்டி. இங்கே வாழ்ந்த ஒரு மிக சக்தி வாய்ந்த மகான் தான் kanakkanpatti mootai swami அப்படின்னு சொல்லக்கூடிய சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். சாய்பாபாவினுடைய மறு அவதாரம் அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவர் பல அதிசயங்களை தன்னுடைய வாழ்க்கையில நிகழ்த்திட்டு போயிருக்காரு, இன்னைக்கும் நிகழ்த்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. அதே போல வீடு கட்டக்கூடிய அந்த கனவு அவர்களுக்கு நனவாகுது அப்படின்னு சொல்லலாம். கணக்கன்பட்டியார் நிகழ்த்திய அதிசயங்கள் பல இருக்குங்க. அதாவது இவர் எப்பவுமே ஒரு மூட்டை ஒன்று கையில் வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதே போல் அதை யாருக்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டார். அதனால தான் மூட்டை சாமிகள் அப்படின்னு சொல்லி இவருக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. இவர் சாதாரணமாக யார் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறது, எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார். அவர் யார்கிட்ட பேசணும்னு தோணுதோ அவர்கிட்ட மட்டும்தான் பேசுவார். அதே போல் நிறைய அதிசயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்திய அதிசயத்தில் முக்கியமான ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன்னுடைய குழந்தைக்கு பேச்சு வரணும் அப்படின்னு பழனி முருகனை காண்பதற்காக வந்திருக்காங்க. அப்போது அந்த கார் கணக்கன்பட்டி வெளியே வரும்போது ஒரு பெரியவர் பச்சை கலர் நிறத்தில் வேஷ்டி சட்டையோடு தலைப்பகையோடு வழிமறைத்திருக்கிறாரு. இவங்க பார்த்தோனையுமே பயந்துட்டு இறங்கியிருக்காங்க. அதே போல் சுத்த சைவமான அவர்கள் அந்த என்ன சொல்லியிருக்காரு கணக்கன்பட்டி அவங்கக்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பொம்பளை போய் எதிரில் இருக்கிற கடையில் பிரியாணி வாங்கி வா அப்படின்னு சொன்னாராம். அவங்க என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சிருக்காங்க. சரின்னு சொல்லி அவங்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சரி சாமி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் போயிட்டு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. மூக்கை பிடித்து கொண்டு வாங்கி வந்த அந்த பெண்மணி அந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாரு.
தடுமாறி போய் நின்று இருக்காங்க, எப்படி நாம் இதை சாப்பிட்றது அப்படின்னு. சரின்னு அந்த பொண்ணு வந்து அந்த பொட்டலத்தை வந்து பிரிக்கிறாங்க. பிரித்து பார்க்கும்போது அந்த பெண்மணி வாங்கிட்டு வந்த அந்த பிரியாணி சாம்பார் சாதமாக மாறி இருக்கு. இதை கண்ட ஆச்சரியத்தோடு கையெடுத்து வணங்கிட்டு பழனியை நோக்கி போனாங்களாம். அப்போ அவர்களுடைய காருக்கு எதிரில் ஒரு வண்டி அந்த காரை வந்து இடிக்கிற மாதிரி வந்திருக்கு. அப்போ அந்த சிறுவன் அம்மா வண்டி, அம்மா வண்டி அப்படின்னு சொல்லி கத்தி அலறி இருக்கிறான். அந்த சிறுவன் கிட்ட இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சாமியினுடைய மகிமையை கண்டு ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்காங்க. அவர் இருக்கக்கூடிய திசை நோக்கி வணங்கியிருக்காங்க. இப்படியாக பலருடைய கர்ம வினை தீர்த்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றியவர் தான் நம்மளுடைய கணக்கன்பட்டி சித்தர், அதாவது மூட்டை சாமிகள் அப்படின்னு சொல்லலாம். இது சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனால் அவருடைய வாழ்நாளில் இருக்கிற வரைக்கும் பல அதிசயங்களை இப்படி நிகழ்த்தியிருக்காரு. இன்றைக்கும் அவர் கடவுளாக மாறியதற்கு பிறகும் கூட பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. யாரு போய் இந்த இவர்கிட்ட என்ன குறை சொன்னாலுமே அவர் சாதாரணமாக ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போவார். ஆனால் அது நடக்கும். அதே போல் ஒரு முறை இவர் நிலம் வாங்க இவர்கிட்ட ஒருத்தங்க உத்தரவு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூசகமாக சொன்னாராம். சாதாரணமாக சித்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே சூசகமாக தான் சொல்லுவாங்க, நேரடியாக சொல்ல மாட்டாங்க. உத்தரவு கேட்க வந்தவங்க 2 நிலம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதில் ஒன்று வடக்குல இருந்திருக்கு, அதன் வழி கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சுவாமி இதைத்தான் சூசகமாக சொல்றாரு அப்படின்னு நினைத்து அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்து பெரிய ஆளா இருக்காரு. இவருடைய ஜீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுங்க. இன்னைக்கு நிறைய பிரபலமாகக்கூடிய ஒரு கோவில்களில் இந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதியும் ஒன்று அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் இங்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அங்கே வரக்கூடியவங்க நிறைய பொருட்களை தானமாக கொடுக்குறாங்க. அதாவது வேண்டிக்கிறாங்க, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், இது நடந்துச்சுன்னா நான் வந்து ஒரு அரிசி கொடுக்குறேன், பருப்பு கொடுக்குறேன், நான் இந்த பொருளை இந்த கோவிலுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதல்களும் நடக்குது. அதனால் பக்தர்களுக்கு அந்த வந்து அவங்க காணிக்கையாக கொடுக்கக்கூடிய அந்த பொருட்களானது உணவாக வரக்கூடிய பக்தர்களுடைய பசியை தீர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கணக்கன்பட்டி இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவருடைய ஜீவ சமாதிக்கு போனோம் அப்படின்னா நிச்சயமா மாற்றம் உண்டுங்க. ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகளை நம்மளால நன்றாக உணர முடியும். பழனி பேருந்து நிலையத்துல இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த கணக்கன்பட்டி சாமியினுடைய ஜீவ சமாதி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளை போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க.
நீங்களும் கணக்கன்பட்டிக்கு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னா ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கணக்கன்பட்டி பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் அவர் நேரில் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரிய வீடியோ காட்சியையும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு தகவலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.